இதுவரைக்கும் நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்லாத செய்திகள் ஏதாவது உண்டா?
இது ஒரு தேசிய கடமை. நாங்கள் கடந்த காலங்களாக ஒரு அடிமை உற்று வாழ்கின்றோம். இன்னும் ஒரு சுயநிர்ணய உரிமை எங்களுக்கு கிடைக்கவில்லை.
இது எங்களுடைய இந்த செயற்பாடு தேரை இழுத்து வந்து நடு ரோட்டில் விட்டுட்டு போற செயற்பாடு.
தெளிவில்லாதவர் கதைக்கிற கதையாகத்தான் இருக்க வேண்டும்.
நாங்களும் உரிமையற்றிருக்கின்றோம், நாங்களும் பல இன்னல்களை சந்தித்திருக்கின்றோம் என்ற உணர்வும் உரிமையும்.
பொது வேட்பாளரை கொண்டு ரக்கி இருந்தால், அந்த முயற்சி செய்து ரக்கி இருந்தால் இன்றைக்கு சிங்கள தேசம் பயப்படும்.
அதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை என்று சொல்வதற்கு வெட்கக்கேடாக இருக்கு.
ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் தமிழ் பொது வேட்பாளர் ப. அரியநேத்திரன் தன்னுடைய தேர்தல் பரப்புரையை முல்லைத்தீவிலிருந்து ஆரம்பித்திருக்கின்ற நிலையில் தமிழரசு கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் தமிழ் பொது வேட்பாளர் தேவையற்ற விடயம் என்பதில் ஒருமித்த கருத்துடன் உள்ளதாக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்திருக்கிறார். 7 தமிழ் தேசிய கட்சிகள் இணைந்து தமிழ் பொது வேட்பாளரை களத்தில் நிறுத்தியிருக்கின்றன. இருப்பினும் தமிழ் மக்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் பிரதான கட்சியொன்றாக இருக்கக்கூடிய தமிழரசு கட்சி தமிழ் பொது வேட்பாளர் குறித்து ஆதரவு நிலைப்பாட்டை இதுவரை வெளிப்படையாக தெரிவிக்கவில்லை. இந்த நிலையில் தமிழ் பொது வேட்பாளர் தேவையற்ற ஒரு விடயம் என்று தமிழரசு கட்சியின் பெரும்பாலான உறுப்பினர்கள் கருதுவது தமிழ் பொது வேட்பாளரின் தேர்தல் இலக்கினையும் தமிழரசு கட்சியின் எதிர்கால இருப்பினையும் எவ்வளவு தூரம் பாதிக்கப் போகிறது?
ஆகவே இன்றைக்கு வந்து பொது வேட்பாளர் என்கின்ற ஒன்றை கொண்டு வந்து தமிழர்கள் மத்தியில கொண்டு வந்து வச்சு இதுவரைக்கும் சிங்கள அரசு எதையும் கொண்டு வரவில்லை. ஆக சர்வதேசத்துக்கு நாங்கள் ஒரு செய்தியை சொல்ல போறோம்னு கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்று விடயத்தை பொதுவாக நாங்கள் யோசிக்கணும். இதுவரைக்கும் நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்லாத செய்திகள் ஏதாவது உண்டா? நாங்கள் எத்தனையோ செய்திகளை இதை விட சொல்லி காட்டிட்டோம், ரத்தத்தால கூட சொல்லி காட்டிட்டோம். ஆனால் சர்வதேசம் இதுவரைக்கும் சொல்லுறவங்க உங்க தான் பேசி தீர்க்கணும், நீங்க உங்க தான் பேசணும், உங்களோட புத்தியை தான் நீங்க பயன்படுத்தணும், சந்தர்ப்பங்களை தான் நீங்க பயன்படுத்தணும். சர்வதேசம் சொல்லி இங்கே தான் விடுது. ஆகவே இனி வரப்போற தமிழ் வேட்பாளரால ஒன்றும் செய்ய முடியாது. உண்மையாக பொது வேட்பாளர் நிற்கக்கூடிய சூழல் இது அல்ல. இவை உருவாக்கல. இவை எப்படி உருவாக்கணும்? தமிழர்களை ஒற்றுமைப்படுத்திருக்கணும், முஸ்லீம்களை ஒற்றுமைக்க கொண்டு வந்திருக்கணும், இந்த மலைநாட்டு தமிழர்களை ஒற்றுமை எல்லாரும் ஒரு குடைக்குள்ள கொண்டு வந்து நின்று பொது வேட்பாளரை கொண்டு வந்து ரக்கி இருந்தால், அந்த முயற்சி செய்து ரக்கி இருந்தால் இன்றைக்கு சிங்கள தேசம் பயப்படும். அதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கேயே 4 5 10 உடைஞ்சு போய் இருக்கிறது. கடைசி வரையும் இங்கே இருக்கிற வடக்கு கிழக்குல இருக்கிற தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக பொது வேட்பாளருக்கு போடக்கூடிய ஒரு ஒருமைப்பாடு கூட இங்கே இல்லை. ஆகவே இது தேவையில்லாத ஒன்றை கொண்டு வந்து போடுகிறார்கள்.
பொது வேட்பாளர் விவகாரத்தை தங்களுடைய கட்சி பெரும்பான்மையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்று சொல்கின்ற விடயம் அடிப்படையில் தவறானது. ஏனென்றால் ஆரம்பத்தில் இந்த பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக கதைக்கிற போது அவருடைய கட்சி சார்பில் பெரும்பாலானவர்கள் அந்த விடயத்தை ஏற்றுக்கொண்டிருந்தார்கள். இன்று எதன் அடிப்படையில் அவர்களில் சிலர் பின்வாங்கி இருக்கிறார்கள், அதற்கு என்ன காரணம் என்பதை அவர்கள்தான் வெளிப்படையாக கூற வேண்டும். எதுவாக இருந்தாலும் பொது வேட்பாளர் விவகாரம் என்பது பலவீனப்படுவதில் தமிழரசு கட்சியினுடைய தவறான முடிவுகளும் தமிழரசு கட்சியினுடைய பிழையான நகர்வுகளும் தான் காரணமாக இருந்திருக்கிறது. உண்மையிலேயே தமிழரசு கட்சி ஒரு சரியான நிலைப்பாட்டை எடுத்திருக்குமாக இருந்திருந்தால் இந்த பொது வேட்பாளர் விவகாரம் பலவீனப்பட்டு போவதற்கோ அல்லது பொது வேட்பாளர் விவகாரம் ஒரு அதாவது தமிழ் மக்கள் மத்தியில் ஒரு காத்திரமான முடிவாக மாறுவதற்கோ வாய்ப்பை ஏற்படுத்தி இருக்க முடியும். துரதிருஷ்டவசமாக அவர்களுடைய பிழையான நடவடிக்கை தான் இவ்வாறான விமர்சனங்களுக்கு காரணமாக இருக்கு.
நாங்கள் சந்தர்ப்பத்தை பயன்படுத்துறதான் வெற்றி. இன்றைக்கு நீங்கள் பாருங்க, சாணக்கியனை பற்றி ஒரு குற்றச்சாட்டு சொல்லினோம், 60 கோடி வாங்கினார். சாணக்கியனை ஒரு எம்பியா கொண்ட அந்த தேசம் பெருமைப்படணும். ஏனென்றால் சந்தர்ப்பத்தில் உரிய சந்தர்ப்பத்தில் 60 கோடிக்கான வேலை திட்டத்தை சமர்ப்பிக்கிற அளவுக்கு அவன் வேலை செய்திருக்கிறான். அதை நாங்கள் பார்க்கணும். 60 கோடிக்கு ஒரு வேலை திட்டத்தை சமர்ப்பிக்கிறன்றது சாதாரணமான, அது திட்டமிட்டு செயற்பட வேணும். ஏனென்றால் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தணும். இன்றைக்கு கன எம்பி மேர் பார் லைசன்ஸ் வாங்கி போட்டு போயிருக்கணும். அது பப்ளிக்கா வந்து இருக்கு. ஏன்னா வேலை திட்டம் இல்லை. உடனே அந்த சந்தர்ப்பத்துல கொடுத்து சமர்ப்பித்து அதை பெறுறதுக்கான வேலை திட்டம் வேற கையில இல்லை, இருக்கிற ஒரு தான். இதுதான் சந்தர்ப்பம் என்ற சந்தர்ப்பத்தை பிடிக்கும். இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழல் 3ஆ உடைஞ்சு 4ஆ உடைஞ்சு தென்னிலங்கை நிற்குது, பெரும்பான்மை இழந்து நிற்குது. இந்த பெரும்பான்மை இழந்த சந்தர்ப்பத்தை தமிழர்கள் இங்க சரியா பயன்படுத்தணும்.
இல்லை, அது உண்மையிலேயே பன்முகப்படுத்தப்பட்ட நிதி ஒதுக்கீடு என்பது வேலை திட்டங்களை வழங்குவதன் ஊடாகத்தான் கிடைக்கும். ஆனால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு 60 லட்சம் 60 கோடி வழங்கப்படுவது என்பது ஏனைய பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு அப்படி வழங்கப்படவில்லை. ஆகவே இப்படி ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு 6 கோடி, குறைந்தபட்சம் 7 கோடி ரூபாவுக்கு மேல் ஒதுக்கப்படவில்லை. ஆகக்கூடியது அப்படித்தான் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அவ்வாறான சூழலில் 60 கோடி ஒதுக்கப்பட்டிருப்பது என்பது அவருக்கும் ஜனாதிபதிக்கும் இடையிலான உறவு எப்படி இருக்கிறது என்பதுதான் இதில் வெளிப்படுத்தப்படுகிறது. எங்களை பொறுத்தவரையில் மக்களுக்கான அபிவிருத்தி செய்வதற்கு நாங்கள் தடையில்லை. அதற்காக மக்களை ஏமாற்றி பிழைக்கிற அரசியல் செய்யக்கூடாது. அங்கு பாராளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்காவை விமர்சித்துக் கொண்டு மறைமுகமாக அவருடைய அலுவலகத்தில் தோள் போட்டு கை போட்டு கதைத்துக் கொண்டு தொலைபேசிகளில் இது ஒரு நாடகம் என்பதை மறைமுகமாக சொல்லிக்கொண்டு இப்படி அடுத்த கட்ட தேர்தலுக்காக அவர்களிடம் நிதியை பெற்றுக்கொண்டு தொடர்ந்து மக்களை ஏமாற்றி தேசியத்தை பலவீனப்படுத்துகிற இப்படியான செயற்பாட்டாளர்கள் எதிர்காலத்தில் மக்களால் இனங்காணப்படுவார்கள். நான் நினைக்கிறேன் நிச்சயமாக வருகிற தேர்தலில் இவர்களுக்கு ஒரு தக்க பாடம் மக்களால் புகட்டப்படும் என்றுதான் நான் நினைக்கிறேன்.
ஆகவே தமிழர்கள் இங்கேயும் தமிழர்கள்ட்ட எங்களுக்கான நேர்மையா வெளிப்படையா பேசக்கூடியவனும், தென்னிலங்கையில வெளிப்படையா தமிழருடைய பிரச்சனை தீர்ப்பதற்கான தென்னிலங்கையில பேசக்கூடிய நாங்கள் அவதானிக்கணும். அவதானிச்சு கொண்டு ஒரு செய்யணுமே தவிர இது ஒட்டுமொத்தமா இந்த முறை நாங்கள் இதை செய்து போட்டு அப்படியே கிடக்கில் போட்டுட்டு போயிடலாம். பேராசிரியர், சட்டத்துறை பேராசிரியர் சர்வேஸ்வரன் ஒரு செய்தி சொல்லிக்கல இந்த காதில் அப்படியே ஆணி போல அரைஞ்சது. பொது வேட்பாளருக்கு போடாதீர்கள் என்று, பொது வேட்பாளரை போடாதீர்கள் என்று சொல்ல மாட்டேன், பொது வேட்பாளருக்கு வாக்கு போடாதீர்கள் என்று தான் நான் சொல்லுவேன் என்று சொன்னேன். அவர் சொல்லுகிற பொழுது ஒரு செய்தியை சொல்லியிருந்தார். இது எங்களுடைய இந்த செயற்பாடு தேரை இழுத்து வந்து நடு ரோட்டில் விட்டுட்டு போற செயற்பாடு. இது மிகப்பெரிய ஆழமான கருத்து இருக்கு. இவ்வளவு காலங்காலமா நாங்கள் இப்படி மிக மிக துன்ப துயரத்தப்பட்டு வருகிற எங்களை கொண்டு வந்து நடு ரோட்டில் விட்டுட்டு போறது ஒரு சூட்சுமமான செயற்பாடு தான்.
கடந்த காலங்களில் பாராளுமன்றத்தில் ரணில் விக்ரமசிங்காவை தாறுமாறாக பல்வேறு விடயங்களில் மூன்று மொழிகளிலும் மிக மோசமாக விமர்சித்து கொண்டு வந்த சாணக்கியன் அவர்கள் கடந்த நாட்களில் அவரிடமிருந்து 60 கோடி ரூபாய் அபிவிருத்தி நிதியாக பெற்றுக்கொண்டதாக பல்வேறு ஊடகங்களில் வந்திருக்கிற விடயத்தை அவரும் அதை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். குறிப்பாக அது மக்களினுடைய அபிவிருத்திக்காகத்தான் அந்த நிதியை நாங்கள் பெற்றிருந்தோம். அதே போல இணக்க அரசியல் செய்யாமல் நாங்கள் எங்களுடைய மக்களினுடைய பிரச்சனைகளை தீர்க்க முடியாது என்று கூட அவர் வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். ஆகவே கடந்த காலங்களில் பாராளுமன்ற உறுப்பினராக வந்ததன் ஆரம்பத்தில் அவர் நடந்து கொண்ட விதம், அதற்கு பின்னதாக அவர் முன்னெடுக்கிற விவகாரங்கள், தற்போது அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி மஹிந்த ராஜபக்ச பாசறையில் இருந்து எங்களுடைய மக்களுக்கு எதிராக செயற்பட்டார்களோ அந்த நிகழ்ச்சி நிரலை அவர்கள் கையில் எடுத்து விட்டார்களா என்ற சந்தேகம்தான் எல்லா மக்கள் மத்தியிலும் இப்பொழுது உருவாகி இருக்கிறது. குறிப்பாக டயஸ்போராவில் பெரியதொரு ஏமாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. டயஸ்போராவை பொறுத்தவரையில் அவரை ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனைவாதியாக அவர்கள் பார்த்தார்கள். மூன்று மொழி தெரியும், அவர் கனவிடயங்களை கையாளுவார் என்ற சிந்தனை எல்லாம் இருந்தது. ஆனால் இப்பொழுது அவர் தொடர்பான விடயங்கள் எதிர்மாறாக மாறியிருக்கிறது.
இன்றைக்கு பொது அமைப்பு வந்து நாளைக்கு ஒரு அரசியல் கட்சியா மாறும். இதுதான் அந்த நிலைப்பாடு. அந்த பொது அமைப்பு தன்னை அரசியல் கட்சியா மாத்துறதுக்கான ஒரு செயற்பாடு தான் இந்த பொது வேட்பாளர் பிரச்சனை. வேற ஒன்றும் இல்லை, வேற ஒன்றும் இல்லை. தங்களுடைய ஒவ்வொருவரும் தங்கள் தங்கள் சுயநலத்தை எதிர்பார்த்து கொண்டு தங்களுடைய இருப்பை தக்க வைக்கிறதுக்கு போயின மொழிய தமிழர்களுடைய ஒட்டுமொத்தமான நிலை யாரும் கொண்டிருக்கவில்லை. தாய் கட்சியான தமிழரசு கட்சி மட்டும்தான் அது அண்டையிலிருந்து இன்று வரைக்கும் கொண்டு வந்திருக்கு. உதாரணமா ஒன்று சொல்ல போனால், இன்றைக்கு பொது வேட்பாளர் நிறுத்தி இருக்கிற அந்த உதிரி கட்சிகள் ஒரு உறுப்பினர் என்னோட பேசுகிற பொழுது சொல்லுகிறார், இவ பொது வேட்பாளரை பற்றி கட்சி சொல்லுது, நாங்கள் அதை மீற இயலாது. ஆனா என்னுடைய விருப்பம், நான் தென்னிலங்கையில் இருக்கிற ஒரு ஆள், அவருடைய நான் பேரை சொல்லல, ஆனா இவருக்கு தான் நான் போடுவேன், என்னுடைய விருப்பம் நான் போடுவேன், ஆனால் கட்சியின் ஒழுங்கு விதியை நான் மறுவேன். அப்படின்னா எல்லாரும் திணிக்கினோம். எந்த ஒரு கட்சியும் தங்களுடைய தொண்டர்களை அடிமட்டங்களை கூப்பிட்டு இன்னொரு விஷயத்தை பற்றி கலந்து ஆலோசிக்காமல் தாங்களா மேலிடத்துல முடிவெடுத்து அதுக்கு மேலேயும் வேறு யாரோ இயக்க அந்த திட்டமிட்ட அடிப்படைகளை தாங்களா முடிவெடுத்து கொண்டு கட்சியின் தொண்டர்களுக்கு திணிச்சு அவர்களையும் இப்படி வச்சிருக்கிறார்களே ஒழிய உங்க ஒன்றும் நலன் சார்ந்த செயற்பாடு இல்லை. இது ஒரு வேண்டாதானி, இதை தூக்கி ஒரு குப்பையில போட்டுட்டு தமிழரசு கட்சி எது சொல்லுதோ அதைத்தான் மக்கள் செயற்பட வேண்டும். இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள்.
நான் நினைக்கிறேன் இது இப்படியான ஆரூடங்கள் கூறிக்கொண்டிருப்பதிலும், அதாவது தமிழ் மக்களினுடைய அடிப்படை நிலைப்பாட்டை எப்படி ஒற்றுமையாக முன்னகர்த்த வேண்டும் என்ற செயற்பாடுகளை விட்டுவிட்டு இப்படியான பிழையான ஆரூடங்களை கூறுவதில் தான் இவர்களுடைய காலங்கள் கடத்தப்படுகிறது. ஆனால் இதில் நாங்கள் ஒன்றை முக்கியமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். தமிழரசு கட்சியின் மிக முக்கியமான தரப்புகள் ஏதோ ஒரு அரச நிகழ்ச்சி நிரலுக்குள் சென்று விட்டார்கள். அதில் மறுப்பதற்கு ஒன்றுமில்லை. அவருடைய நகர்வுகள் தற்பொழுது ஒரு மாற்றத்துக்கு உள்ளாகி இருக்கிறது. ஆகவே அதற்கு சாட்டுப்போக்கு சொல்லி இதற்கு இருப்பவர்கள் அரசியல் கட்சியாக மாறப்போகிறார்கள் என்ற காரணங்களை அவர்கள் ஒரு பொய்யாக திரிவுபடுத்த முயற்சிக்கிறார்கள். இதுக்கு ஏலவே இதுக்குள் 7 அரசியல் கட்சிகள் இருக்கிறது. அவர்கள் கடந்த காலத்தில் தொடர்ச்சியாக இந்த தேர்தல்களை எதிர்கொண்டு வருகிற ஒரு தரப்பாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு பாராளுமன்ற, மாகாண சபை, பிரதேச சபை பிரதிநிதித்துவங்கள் எல்லாம் இருக்கிறது. ஆனால் இதில் சிவில் அமைப்புகள் அதில் ஒரு இணைப்பாக இணைக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் எவ்வளவு தூரம் எதிர்காலத்தில் தேர்தலில் இறங்குவார்கள் என்பது அது பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஆனால் எங்களுடைய கட்டமைப்பை பொறுத்தவரையில் அந்த சிவில் அமைப்பு தேர்தலில் இறங்க வேண்டுமாக இருந்தால் அவர்கள் ஒரு அரசியல் கட்சியினூடாகத்தான் வர முடியுமே தவிர அவர்கள் இப்படியான ஒரு பொது கட்டமைப்புக்குள் இருந்து கொண்டு அரசியல் கட்சியாக மாற முடியாது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை.
இப்போ இதில் வந்து அந்த அந்த கட்சிக்குள்ளே இருக்கிற ஒரு ஆளை தூக்கி கொண்டு வந்து பொது வேட்பாளராக போடுறோம். இப்போ அவர் வந்து நாங்கள் ஒன்றை பார்க்கணும், அரியநேந்திரனை வந்து இங்கே பொது வேட்பாளராக கொண்டு வந்து போட்டதுன்றது அவருக்கு வந்து தமிழர் நலன் சார்ந்த அக்கறையில் அவர் ஏற்கனவே ஒரு ஆர்வ கோளாறானால் தான் இழந்த கருத்தையை திருப்பி பாராளுமன்றத்துக்கு போகணும் என்ற நோக்கம் அவர்கிட்ட இயல்பாகவே இருக்குது. அதனால அவர் இதன் மூலமாக தன்னை அறிமுகப்படுத்தி கொண்டு அடுத்த கட்டத்துக்கு நோக்கமே ஒழிய பொது வேட்பாளர் தனக்கு விழாதுன்றது அவர் தெரிஞ்சுன்னு தான் அதுக்குள்ள வந்தவர்.
இது நான் நினைக்கிறேன் அரசியல் தெளிவில்லாதவர் கதைக்கிற கதையாகத்தான் இருக்க வேண்டும். உங்களை பொறுத்தவரையில் நீங்கள் ஒரு ஊடக ரீதியாக தெளிவான ஒருவர். ஆனால் நாங்கள் இந்த தமிழரசு கட்சி கூட்டமைப்பு விட்டு வெளியேறிய பின்னர் கடந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுவை தமிழர் தாயகத்தில் 8 மாவட்டங்களிலும் டெலோ பிளட் தலைமையிலான ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி அத்தனை பிரதேச சபைகளுக்கும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கிறது. உண்மையில் அந்த தேர்தல் நடந்திருந்தால் அந்த தமிழரசு கட்சியினுடைய வண்டவாளங்கள் அம்பலமாக இருக்கும். அதே நேரம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி என்னை பொறுத்தவரையில் பாரிய பிரதேச சபைகளை கைப்பற்றி பெருமளவிலான பிரதேச சபை உறுப்பினர்களை பெற்றிருக்கிறார்.
ஆகவே தமிழரசு கட்சி ஜனாதிபதி வேட்பாளர்களை காலாதி காலமாக ஒரு தெளிவான முடிவை எடுக்கும். தெளிவான வடிவு, எந்த பக்கத்துக்கு நாங்கள் இந்த முறை சப்போர்ட் பண்ணினால் இதனால் எங்களுக்கு என்ன, தமிழர்களுக்கு என்ன கிடைக்கும்ன்றதை சரியாக ஆராய்ந்து முடிவெடுத்து தான் பேசித்தான் ஒவ்வொரு ஜனாதிபதி வேட்பாளரும் பேசித்தான் அதில் 90% சாதகமான வேட்பாளரை தான் ஆதரித்த வரலாறு. அதைத்தான் இப்பவும் செய்கிறது. ஆகவே இன்றைக்கு வந்து பொது வேட்பாளர் என்கின்ற ஒன்றை கொண்டு வந்து தமிழர்கள் மத்தியில கொண்டு வந்து வச்சு இதுவரைக்கும் சிங்கள அரசு எதையும் கொண்டு வரவில்லை. ஆக சர்வதேசத்துக்கு நாங்கள் ஒரு செய்தியை சொல்ல போறோம் என்று கொண்டு வந்திருக்கிறோம். ஒன்று விடயத்தை பொதுவாக நாங்கள் யோசிக்கணும். இதுவரைக்கும் நாங்கள் சர்வதேசத்துக்கு சொல்லாத செய்திகள் ஏதாவது உண்டா? நாங்கள் எத்தனையோ செய்திகளை இதை விட சொல்லி காட்டிட்டோம், ரத்தத்தால கூட சொல்லி காட்டிட்டோம். ஆனால் சர்வதேசம் இதுவரைக்கும் சொல்லுறவங்க உங்க தான் பேசி தீர்க்கணும், நீங்க உங்க தான் உங்களோட புத்தியை தான் நீங்க பயன்படுத்தணும், சந்தர்ப்பங்களை தான் நீங்க பயன்படுத்தணும். சர்வதேசம் சொல்லி இங்கே தான் விடுது. ஆகவே இனி வரப்போற தமிழ் வேட்பாளரால் ஒன்றும் செய்ய முடியாது. உண்மையாக பொது வேட்பாளர் நிற்கக்கூடிய சூழல் இது அல்ல, இவை உருவாக்கல. இவை எப்படி உருவாக்கணும்? தமிழர்களை ஒற்றுமைப்படுத்திருக்கணும், முஸ்லீம்களை ஒற்றுமைக்க கொண்டு வந்திருக்கணும், இந்த மலைநாட்டு தமிழர்களை ஒற்றுமை எல்லாரும் ஒரு குடைக்குள்ள கொண்டு வந்து நின்று பொது வேட்பாளரை கொண்டு வந்து ரக்கி இருந்தால், அந்த முயற்சி செய்து ரக்கி இருந்தால் இன்றைக்கு சிங்கள தேசம் பயப்படும். அதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இங்கேயே 4 5 10 உடைஞ்சு போய் இருக்கிறது. கடைசி வரையும் இங்கே இருக்கிற வடக்கு கிழக்குல இருக்கிற தமிழர்கள் ஒட்டுமொத்தமாக பொது வேட்பாளருக்கு போடக்கூடிய ஒரு ஒருமைப்பாடு கூட இங்கே இல்லை. ஆகவே இது தேவையில்லாத ஒன்றை கொண்டு வந்து போடுகிறார்கள்.
தமிழரசு கட்சியுடன் தொடர்ச்சியான பேச்சுவார்த்தை இருந்தது. குறிப்பாக தமிழரசு கட்சி தலைவர் மாவை சேனாதிராஜா ஐயாவுடன் எங்களுடைய இந்த பொது கட்டமைப்பில் இருக்கிற அரசியல் கட்சி தலைவர்கள் 3 தடவை அவருடன் வீடு சென்று கலந்துரையாடி இருக்கிறார்கள். அதைவிட பொது கட்டமைப்பில் இருக்கின்ற சிவில் சமூக அமைப்பினரும் கலந்துரையாடி இருக்கிறார்கள். அவர் சொன்னது, நாங்கள் கட்சியுடன் கதைக்க வேண்டும், மத்திய குழு கூட வேண்டும் என்ற ஒரு பொறுப்பற்ற முறையில், அதாவது ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைமை என்று சொல்வதற்கு வெட்கக்கேடாக இருக்கிறது. ஒரு பொறுப்பற்ற முறையில் மிக அதாவது சிறுபிள்ளைத்தனமாக பிறகு கதைக்கிறோம், பேர்ந்து சொல்கிறோம், பிறகு பார்ப்போம் என்ற ஒரு பிற்போக்குத்தனமான வார்த்தைகளை பயன்படுத்தி தங்களுடைய இயலாமையை வெளிப்படுத்தி இருப்பதன் காரணமாகத்தான் இந்த பலவீனம் அங்கு உருவானதை தவிர அவர்கள் சாட்டுப்போக்கு சொல்லி காலத்தை கடத்தி சென்றிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த இலங்கை தமிழரசு கட்சிக்குள் இப்பொழுது இந்த பொது வேட்பாளரை ஆதரிக்க வேண்டும் என்று வெளிநாடுகளில் போய் கூக்குரலிட்ட அந்த வெளிநாட்டு புலம்பெயர்ந்த தமிழ் மக்களிடம் கைதட்டு வாங்க வேண்டும் என்று நினைத்த பாராளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் கூட இறுதியாக நடந்த மத்திய குழு கூட்டத்தில் வேட்பாளர்களின் விஞ்ஞாபனம் வந்த பிறகு நாங்கள் ஆராய்வோம் என்று விட்டு வெளியேறி சென்றிருக்கிறார். முதுகெலும்பில்லாத ஒரு தன்மைதான் அதை காட்டுகிறது. உண்மையிலேயே ஒரு இனத்துக்காக துணிச்சலான முடிவெடுக்கக்கூடிய தலைமைகள் என்று சொன்னால் அதை துணிச்சலாக முடிவெடுக்க வேணும். இல்லை என்றால் மாறுபட்ட ரீதியான கருத்துக்களை கதைக்கக்கூடாது. அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடிப்புகளை நாடகங்களை அரங்கேற்றக்கூடாது. என்னை பொறுத்தவரையில் நாங்கள் ஒரு மாபெரும் தியாகம் செய்த, எங்களுடைய உரிமைக்காக மாபெரும் தியாகம் செய்த இனம் இந்த நேரத்தில் நாங்கள் எந்த முடிவாக இருந்தாலும் திடமாக எடுக்கக்கூடியவர்களாக நாங்கள் இருக்க வேண்டும். அது முடிவை பற்றி யாரும் விமர்சிக்க போவதில்லை. ஏனென்று சொன்னால் அந்த எடுக்கப்படுகிற முடிவுகள் சரியான முறையில் எடுக்கப்பட வேண்டும். இது சாட்டுப்போக்கு சொல்லி காலத்தை கடத்துவதெல்லாம் இவர்களுடைய இன்றைய இந்த பொது வேட்பாளர் விவகாரத்தில் மட்டும் ஏற்பட்ட பலவீனம் அல்ல. இது கடந்த காலங்களில் முழுவதுமே இந்த யுத்தத்துக்கு பிறகு 2009க்கு பிறகு தமிழரசு கட்சியினுடைய எப்படியான சாட்டுப்போக்கு பலவீனங்கள் தான் தமிழ் தேசிய அரசியல் பலவீனப்பட்டு போனதுக்கு ஒரு காரணமாக இருக்கிறது.
உண்மையிலே ஒரு தமிழ் பொது வேட்பாளராக எங்கள் பிரச்சாரம் என்பது இப்பொழுது ஆரம்பிக்கப்பட்டு விட்டது. நேற்று முல்லைத்தீவிலே ஆரம்பிக்கப்பட்டு இன்று யாழ்ப்பாணத்திலே பல கருத்தரங்கள் இடம்பெற்று கொண்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த என்னை பொறுத்த மட்டில் நாங்கள் ஒரு ஜனாதிபதியாக ஆட்சியிலே அமர்வதற்கான ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கவில்லை. இருந்தாலும் கூட தமிழ் மக்களை பொறுத்த மட்டில் குறிப்பாக நாங்கள் பல வருடங்களாக ஒரு இன்னலுற்றிருக்கின்ற அந்த எங்கள் மக்கள் அடுத்த கட்டமாக ஒரு தேசமாக திரண்டு இன்னும் எங்கள் பிரச்சனை இருக்கின்றது என்பதை காட்ட வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. அந்த அடிப்படையிலே பிரதான வேட்பாளர்கள் ஏறக்குறைய 4-3 பேர் போட்டியிடுகின்றார்கள். அவர்களும் அவர்களின் பிரச்சாரங்கள் வடகிழக்கிலே இடம்பெற இருக்கின்றது. அவர்களுக்கு பின்னாலும் பல மூவர்கள் அதை ஏற்படுத்துவார்கள். ஆனால் தமிழ் மக்களை பொறுத்த மட்டிலே அவர்கள் சிந்திக்க வேண்டிய விடயம் என்னவென்றால், எங்களுக்கான உரிமையை நாங்களே பெற வேண்டுமாக இருந்தால் ஒவ்வொருவரும் அந்த பிரச்சாரத்தை தாங்கள் கையில் எடுக்க வேண்டும். இது ஒரு தேசிய கடமை. நாங்கள் கடந்த காலங்களாக ஒரு அடிமை உற்று வாழ்கின்றோம், இன்னும் ஒரு சுயநிர்ணய உரிமை எங்களுக்கு கிடைக்கவில்லை. அந்த செய்தியை வெளியில் கொண்டு வருவதற்காக இருந்தால் எல்லா மக்களுக்கும் இதிலே பங்களிப்பு இருக்கின்றது. உண்மையிலே பிரச்சாரம் என்பது நாங்கள் தான் வந்து அல்லது இந்த பொது கட்டமைப்பில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அந்த பொது கட்டமைப்பில் இருக்கின்ற அரசியல் கட்சிகள் வந்து சொல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்காமல் எங்களுக்கும் கடமை இருக்கின்றது. நாங்களும் இந்த மண்ணிலே பிறந்திருக்கின்றோம், நாங்களும் இன்னலுற்றிருக்கின்றோம், நாங்களும் உரிமையற்றிருக்கின்றோம், நாங்களும் பல இன்னல்களை சந்தித்திருக்கின்றோம் என்ற உணர்வும் உரிமையும் ஒவ்வொரு தமிழ் மக்களுக்கும் ஏற்பட வேண்டும். அதில் அவர்கள் திரண்டு அதற்கான பிரச்சார பணியை, இது எங்களுக்கான தேர்தல், எங்களுக்கான வேட்பாளர், எங்களுக்கான ஒரு தேவை இதில் இருக்கின்றது என்பதை காட்டுவதற்காக எல்லோருமே அதில் எழுச்சி பெற வேண்டும் என்பதை தான் நாங்கள் எல்லோருமே அதை எதிர்பார்க்கிறோம். அதற்கான வேலை திட்டங்களை தான் நாங்கள் இந்த பிரச்சார பணியிலே முன்னெடுத்து செல்கின்றோம். ஏனைய தென்பகுதியில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர்கள் கூறுகின்ற போது நாங்கள் அபிவிருத்தியை மையப்படுத்தி, சலுகைகளை மையப்படுத்தி நாங்கள் அந்த தேர்தல் பிரச்சாரம் செய்யவில்லை. நாங்கள் உரிமையை முன்னிலைப்படுத்தி, அபிலாஷையை முன்னிலைப்படுத்தி எங்கள் இழந்த உரிமையை மீளப்பெறுவதற்காக ஒரு இந்த முள்ளிவாய்க்கால் அவலத்துக்கு பிறகு இருக்கின்ற இந்த 15 வருடங்களிலும் நாங்கள் கற்றுக்கொண்ட பாடத்தில் இருந்து இதிலே மீள எழும்புவதற்காக இந்த தேர்தலை பயன்படுத்த வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன்.
பிரிந்து கிடக்கும் தமிழ் மக்களை ஒரு தேசமாக திரட்டுவதுதான் தமிழ் பொது வேட்பாளரின் பிரதான இலக்கு என்று பொது வேட்பாளரை தாங்குகின்ற பொது கட்டமைப்பு கூறுகின்றது.
அவர் கட்சிகளுக்காக மக்களிடம் செல்ல மாட்டார் என்று கூறுகிறது. ஒரு தேசமாக தமிழ் மக்கள் இப்போது இல்லை என்பதுதான் பிரச்சினை என்று கூறுகிறது. இந்த நிலையில் பாரம்பரியமான தமிழ் கட்சி என்று கூறப்படுகின்ற தமிழரசு கட்சியின் நிலைப்பாடு பொது வேட்பாளரின் தாயக ஒருமைப்பாட்டை பாதுகாப்பது என்ற நோக்கத்துக்கு சாவுமணி அடிக்குமா, அல்லது தமிழரசு கட்சியின் எதிர்கால இருப்புக்கு தமிழ் பொது வேட்பாளர் சங்கூதுவாரா?
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.